மனதில் உறுதி வேண்டும், வார்த்தையிலே தெளிவும் வேண்டும். மனதில் உறுதி வேண்டும், வார்த்தையிலே தெளிவும் வேண்டும். உணர்ச்சி என்பது வேண்டும், ஒளி படைத்த பார்வை வேண்டும், ஞான தீபம் ஏற்ற வேண்டும். மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும்.
உறுதி வேண்டும், உறுதி வேண்டும் என்று மிகச்சிறப்பாக உறுதிமொழி எடுக்கிறோம். இந்த அளவிலே உறுதி நிச்சயமா இருக்கும் ஐயா. ஆஹ் உங்க நேரத்தெல்லாம் ரொம்ப எடுத்துக்கிறேன்னு தெரியுது. இருந்தாலும் ஐயா ஒரு பாட்டு பாடினதுனால எங்க தாத்தா கடைசியா அந்த கொரோனாவுக்கே ஒரு பாட்டு எழுதினார். அது ஒரு சிலருக்கு தெரியும். அதனுடைய வரிகள்ல ஒன்று ரெண்டு நான் சொல்லிடுறேன். வான்மழையின்றி வாடிடும் பயிர் போல் கொரோனாவில் நாங்கள் வாடுகிறோம். வான்மழையின்றி வாடிடும் பயிர் போல் கொரோனாவில் நாங்கள் வாடுகின்றோம். வெளியில் வராமல் வீட்டினில் வைத்து கொரோனாவால் என்னை பூட்டினரே. சளியோடு இருமலும் கலந்து வந்தாலே ஜீவனே கேள்விக்குறியாகும். வான்மழையின்றி வாடிடும் பயிர் போல் கொரோனாவில் நாங்கள் வாடுகின்றோம் அப்படின்னு மிகச்சிறப்பாக அந்த கொரோனாவையும் காதல் பண்ணி ஒரு கவிதை எழுதியிருக்கிறாரு, ஒரு பாடலே பாடியிருக்காரு. நன்றி. அடுத்ததாக எங்க வள நாங்கெல்லாம் வளர்ப்பு பிள்ளை, நாங்கெல்லாம் வந்து அவருடைய சொந்த பிள்ளைகள்னா சொந்த பிள்ளையாகவே ஒரு தத்து பிள்ளை, வளர்ப்பு பிள்ளை இருக்குன்னா அது எங்க சரவணன் மட்டும்தான். தத்து பிள்ளைன்னு அவர் முன்னாடி சொல்லியிருந்தேன் என்னை தொலைச்சிருப்பார், என் புள்ளன்னு. அந்த அளவுக்கு உரிமை உடையவர்.
உண்மையில் அதை மறுக்க முடியாது. நான் வந்து அரசு நடுநிலைப்பள்ளி பொன்பேற்றியில் தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிற பொழுது ஒரு ஒரு ஃபோன் வருது எனக்கு. ஒரு அன்னோன் நம்பர் நைன் டபுள் ஃபோர்னு வருது. அதை வந்து நைன் டபுள் ஃபோர்னா பிஎஸ்என்எல் யாராவது பழைய காலத்துல இப்போ உள்ளவங்களாம் அந்த நைன் சிக்ஸ் அந்த மாதிரி வச்சுருப்பாங்கள்ல, சரி யாரோ அடிக்கிறாங்கன்னு சொல்லி எடுத்து பேசுனா, தம்பி நான் வந்து புலவர் கோ சாரங்கபாணியை பேசுகிறேன். ஐயா சொல்லுங்கய்யா அப்படின்னு. டேய் உனக்கு வந்து நிறைய ரசிகர்கள் இருப்பாங்க, இன்னையிலேருந்து நான் உனக்கு ரசிகன்டா அப்படின்னு. அப்போ தான் அந்த சிமுல்ன்ற ஒரு ஆப் வந்துச்சு. அதில் பாட்டு பாடி ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பாட்டு போட்டேன்.
அவருக்கு பிடித்த ஒரு பாடல் அவரை வந்து சொல்லிட்டு அதில் உள்ள அந்த ழகரப்பிழைலாம் சொன்னார். எனக்கு அந்த சரியாக அந்த ழகரம் உச்சரிக்க முடியல, நான் வர்றப்போ உனக்கு நேரில் சொல்லித்தரேன்டா அப்படின்னு சொன்னார். அப்புறம் அந்த நிகழ்வுக்கு அப்புறம் திரும்ப வந்து நான் வந்து ஃபோன் பண்ணி அந்த அவர் தான் முதலில் பணியாற்றிய பள்ளி, ஒரே பள்ளி அந்த அரசு நடுநிலை பள்ளி பொன்பெற்றி. ஐயா நீங்கள் அங்கே பணியாற்றுறதுனால நீங்கள் வந்து அந்த நிகழ்ச்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர் கூப்பிட்டேன். என்னோட அனுபவம். அவர் இல்லை இல்லை நான் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், நீ வர்றியா கட்டி உன்னை தூக்கிட்டு வருவான்னு கேட்டேன். செம கடுப்பாயிட்டு, ஏய் நீங்கள் யாருமே இந்த மாதிரி பேசுனதில்லை ஐயா, நீங்கள் வந்தே ஆகணும், நீங்கள் வரணுன்றது தான் என்னோட ஆசை, எல்லாரோடைய ஆசையும். உங்கள்கிட்ட படித்த மாணவர்கள் எல்லாருமே என்கிட்ட சொல்கிறாங்க, எல்லாம் பிரான்ஸ் அங்கெல்லாம் இருக்காங்க, ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்கிறாங்க, எங்கள் ஆசிரியர் வந்து கோ சாரங்கபாணி ஐயாவை நீங்கள் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னோட விருப்பம் இல்லையா, நீங்கள் வந்தே ஆகணும்னு சொன்னால் அப்புறம் அந்த நிகழ்ச்சி வந்தாங்க. வந்து இவன் வந்து என்னை வந்து சொல்கிறான், நீ வர்றியா கட்டி உன்னை தூக்கிட்டு வரட்டுமா பாண்டியிலேருந்து உன்னை கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு உரிமை. அப்படி ஒரு நண்பர்கள் நானும் வரும். ஐயாவுக்காக அந்த ஒரு நிகழ்வு சொல்லிட்டு அந்த பாடலை நமக்கு பாடுறாங்க.
கண்ணோடு கண்களேற்றும் கற்பூர தீபமே, கை நீட்டும் போது பாயும் மின்சாரமே, உல்லாச மேடை மேலே ஓரங்க நாடகம், இன்பங்கள் பாடம் சொல்லும் என் தாயகம், இங்கங்கு ஊஞ்சலாக நான் போகிறேன், அங்கங்கு ஆசை தீயில் நான் வேகிறேன், ஒன்றாக மோகனம் என் காதல் வாகனம், செந்தாமரை செந்தேன் மழை என் நாவினியே தேவி, ராஜராஜ சோழன் நான், எனையாளும் காதல் தேசம் நீதான், பூவே காதல் தீவே. கண்ணோடு கல்லூர பார்க்கும் பார்வை உள்ளூர பாயுதே, துள்ளாமல் துள்ளும் உள்ளம் சல்லாபமே, வில்லோடு அம்பு ரெண்டு கொள்ளாமல் கொள்ளுதே, பெண் பாவை கண்கள் நின்று பொய் சொல்லுதே, முந்தானை மூடும் ராணி செல்வாக்கிலே, என் காதல் கண்கள் போகும் பல்லாக்கிலே, தேனோடை ஓரமே நீராடும் நேரமே, புல்லாங்குழல் தள்ளாடுமே பொன்மேனி கேளாய் ராணி, ராஜராஜ சோழன் நான், எனையாளும் காதல் தேசம் நீதான், பூவே காதல் தீவே.
ஐயாவுக்கு நன்றி. ஐயாவுக்கு நன்றி. ஐயா கேட்டுச்சா நண்பா? கேட்டுச்சா? சந்தோஷமா இருக்கும். Thank you நண்பா.
நீங்க சொல்லுங்க. நீங்க
ஐயாவோட நான் வந்து மேல்நிலை பள்ளியில் நான் படிச்சுட்டு இருக்கப்ப, ஆனால் அவங்ககிட்ட படிக்கல. பட் ஆனால் ஹையர் செகண்டரி இருந்தப்ப அந்த தந்தை பெரியார்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க போகிற ஸ்டைலே தனியாக இருக்கும். அந்த லட்சுமி பைக்கை போட்டு ஒரு துண்டை தூக்கி போட்டு பைக்கை ஸ்டார்ட் பண்ணி போகிற விதமே ரொம்ப அழகா அழகாக இருக்கும். நாங்கள் வந்து அந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் உட்காந்துருக்கக்குள்ள அப்படியே பார்ப்போம். இருந்தாலும் அப்போ பேச வாய்ப்பு கிடைக்கல. இருந்தாலும் அவங்க நேட்டிவ்லாம் நான் நிறையா போயிருக்கேன். பார்த்தி இப்போ பேசுனது வந்து எனக்கே மனம் கலங்கிட்டு. ஏன்னா ஒரு முறை நானும் ஆரிஃப் ஐயா அவர்களும் புதுவை போயிட்டு பாக்கியராஜ் எல்லாம் சந்திச்சுட்டு வந்தோம். அது வாய்ப்பு கிடைச்சிச்சு. அப்போ திரும்பி வரக்குள்ள நானும் பார்த்தி மட்டும்தான் வந்தோம் காரில். காரில் வரக்குள்ள அவங்க உறவினர் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். அப்போ தாத்தாவை பற்றி ரொம்ப சொன்னாங்க. அதெல்லாம் சொல்லக்குள்ள அழுவ வந்து எனக்கே மனசு கஷ்டமா இருந்தது. ஒரு அருமையான ஒரு பேரனை நல்ல பிள்ளைய அவங்க கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் அவரை மாரி அவர் வரலாற்றான ஒரு அவருடைய ஒரு சிகரத்தை ஒரு இடத்துலயாவது சிகரம் நிறையா இருந்தாலும் எவரெஸ்ட் சிகரத்தை தொடாட்டாலும் பல சிகரங்கள் இருக்கு, அதில் ஒரு சிகரத்தையாவது நீங்கள் தொடணும். ஐயாவோட சிகரத்தை எவரெஸ்ட் சிகரத்தை யாராலையும் தொட முடியாது. அதேமாரி நம்ம கவிக்கோ அனந்தகிருஷ்ணன் சார் அவர்களையும் சொல்லக்குள்ள பார்த்தீங்கன்னா அப்படியே நிறைய மீட்டிங்கில் வருவாங்க, அரசு மீட்டிங்லாம் வருவாங்க, நிறைய நிகழ்ச்சிகள்லாம் கலந்துக்குவாங்க. நானும் பக்கத்தில் உட்காந்துருப்பேன். அப்படியே பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது கிறுக்கிட்டே இருப்பாங்க. பார்த்தா அருமையான கவிதை பிறக்கும். அப்போ கூட நான் சொல்லுவேன், சார் நீங்கள் ஒரு கவிஞர் கண்ணதாசன் சார், சட்டை சுட்டதாடா கை விட்டதாடான்னு சொல்லக்குள்ளே உடனே பாடிடுவாரு கண்ணதாசன். அப்படியே பேசிட்டே இருக்கக்குள்ள பாடல் பாடிடுவாரு. நிறையா கதையெல்லாம் படிச்சிருக்கேன். இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசை வந்துட்டு, அது கதை கவிதை கிடையாது, கதை தான் அது. அப்படியே படிச்சிடறேன். காரை மாமணியே கலங்கரை விளக்கமே, உலகின் ஒளி பெட்டகமே, அல்ல அல்ல குறைய அமுத சுரபியே, ஆம் தமிழை தந்த தங்க சுரங்கமே, நீ தொட்ட இடமெல்லாம் தங்கமே, நின் கால்பட்ட இடமெல்லாம் மின்னுமே, மேடையிலே நின் கால்பட்ட இடமெல்லாம் மின்னுமே, மேடையின் பேச்சாளர்கள் உணர்வெல்லாம் உங்களை நோக்குமே. அவங்க உணர்வே அவங்களோட நோக்குமா. நீங்கள் உள்ளமெல்லாம் உவகை கொண்டு ஏற்றம் கண்டவரே, நீங்கள் உங்கள் உள்ளமெல்லாம் உவகை கொண்டு ஏற்றம் கண்டவரே, ஆம் உங்கள் பேச்சால் எல்லோருக்கும் ஏணியாக இருந்தவரே, உங்கள் பேச்சு எல்லாருக்கும் ஏணியாக இருந்தவரே, கம்பனை போல் வள்ளுவனை போல் இனியாவது எங்கும் காண என்றோம் கண்டோம் இவர்களைப் போல் தங்களை, இவர்களைப் போல் தங்களை தமிழின் சுவையை சுளையாய் தந்தவரே, தமிழின் சுவையை சுளையாய் தந்தவரே, கவிஞர் முத்தமிழ் வித்தகர் ஐயா சாரங்கபாணி அவர்களே, நீங்கள் மறைந்தாலும் உங்கள் தமிழ் ஊக்கம், நீங்கள் மறைந்தாலும் உங்கள் தமிழ் ஊக்கம் உந்துகோலா என்றும் நிலைக்குமே, உந்துகோலா என்றும் நிலைக்குமே. வாழ்க தமிழ், வளர்க உன் புகழ். அன்புடன் தங்க பால்ராஜ்.
தங்க பால்ராஜ், காரை பைந்தமிழ் பேரவையுடைய தங்க பால்ராஜ் இன்றைக்கு சிங்க எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. எனக்கு ரொம்ப பெரிய கவலையா இருந்துச்சு. கவிதை பேசுவதற்கு, கவிதை சொல்வதற்கு ஆள் குறைவு குறைவு என்று. அந்த குறை இன்றைக்கு நிறைந்து போனது. நிறைய பேர் இருக்காங்க, நிறைய கவிஞர்கள் வணக்கம். அடுத்து அருமை சகோதரர் வினோத் அவர்கள், பேராசிரியர் இப்பொழுது செலுத்துவார்.
முனைவர் முனைவர்.
அவ்வளவுதான். சரி, அடுத்த சரி நான் ரெடியா இருக்கேன்.
சென்னை அவர்கள் முனைவருடைய பொற்பாதங்களை வணங்கி, தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் தொண்டன் பாரதியால் செத்ததுண்டோ என்று பாவேந்தர் பாரதிதாசன் பாரதியை என்றென்றும் நினைவில் வைத்திருப்பதைப் போல நாம அனைவருடைய நினைவிலும் புலவர் கோ. சாரங்கபாணி ஐயா அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நாவினால் நவிற்றும் இன்பம் எய்தினேன், மேவினேன் அவன் பொன்னடி மெய்மையே, தேவு மற்றறியேன் பாவின் இன்னிசை பாடி திருவினே என்று நம்மாழ்வாரினுடைய புகழை மதுரகவி ஆழ்வார் எப்படி போற்றி புகழ்ந்து கொண்டிருப்பாரோ அதுபோன்று ஐயா அவர்களுடைய புகழை என்றென்றும் பாடிக்கொண்டிருக்கக்கூடிய தொண்டர்களாக நாம் வாழ்வோம். ஐயா அவரை நான் ஒரு முறை பார்த்திருக்கிறேன். அப்பொழுது நான் புதுவையில் பயின்று கொண்டிருந்த போது எம்ஓஹெச் பெட்ரோல் பங்கு பக்கத்தில் அவர் இரவு ஏழு எட்டு மணி அளவில் ஒரு நண்பரோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது, தம்பி நீங்க என்ன படிக்கிறீங்க, நல்லா பேசுறீங்க என்று என்னிடம் பே கேட்ட பொழுது நான் இது இது போன்று படித்துக் கொண்டிருக்கிறேன் என்று எனது செய்தியை சொன்னேன். என்னை நீ பார்த்திருக்கிறியா என்று கேட்டார் ஐயா. பார்த்ததில்லை என்று சொன்னேன். ஏன் என்று கேட்டார். நான் இங்கு படிக்கல, நான் பாண்டிச்சேரியில தான் எம்ஃபில் பிஹெச்டி எல்லாம் படித்தேன், உங்களை அறியவில்லை என்று சொன்னேன். நான் ஒரு பட்டிமன்ற பேச்சாளர்ப்பா என்று ஒரு நகைச்சுவையாக என்னிடம் சிரித்து சொன்னார். கண்டிப்பாக கம்பனையும் இளங்கோவடியையும் திருவள்ளுவரையும் தெரியாத மனிதனை போன்று காரைக்காலில் ஐயா புலவர் ஐயாவை தெரியாத ஒரு பதராகத்தான் நின்றேன். அப்படிப்பட்ட ஐயா தமிழ் உள்ளத்தை அறிந்து கொள்ளக்கூடிய நல்ல நிகழ்வு இது. தம்பி பார்த்திபன் என்னை அழைக்கும் பொழுது வாருங்கள் என்றுதான் சொன்னார். கவிதை ஏதாவது எழுத சொன்னால் கண்டிப்பாக நானும் எழுதியிருப்பேன். புதுவை பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் நிகழ்வுகளில் அறக்கட்டளை ட்ரஸ்டி மூலமாக நிறைய நிகழ்வுகள் நடைபெறும் போது அங்கே வாசுப மாணிக்கனார் அறக்கட்டளை நிகழும், நாமு வேங்கடசாமி நாட்டாருடைய அறக்கட்டளை நிகழும், பேராசிரியர் அறிவுநம்பி ஐயா அவர்களுடைய அறக்கட்டளை நிகழும். அதுபோன்று இந்த நிகழ்வுகளை எல்லாம் அறக்கட்டளையாக வருடந்தோறும் அவருடைய பிறந்த மற்றும் இறந்த நாட்களில் நடைபெறுகிற பொழுது காரைக்காலில் ஐயா அவர்களுடைய அறக்கட்டளையாக காலந்தோறும் நிகழ்கிற பொழுது வரக்கூடிய தலைமுறை அனைவருக்கும் அது ஒரு நல்ல வழிகாட்டியாக அமையும். அந்த நிகழ்வுகளில் காரைக்காலை சம்பந்தப்படுத்தும் பொழுது காரைக்காலில் நடைபெறக்கூடிய நிகழ்வுகள், கலை நிகழ்ச்சிகள், கல்வி நிகழ்ச்சிகள் அனைவரிடத்திலும் பெருமை பொருந்திய வைத்தியநாதன் அம்மையா அவர்கள் அல்லது இப்பொழுது முன்பு பேசிய திரு நாகை நாகராஜன் ஐயா அவர்கள் அல்லது நல்ல பெரும் தமிழ் புலவர்கள் எல்லாம் பேசுகிற பொழுது ஐயா சாரங்கபாணி ஐயா அவர்களுடைய புகழ், அவரோடு பேசியது, அவர் எழுதிய புஸ்தகங்கள், அவர் நகைச்சுவையாக பேசுவது, அவர் எழுதிய நிறைய கதையாளர்கள்லாம் சொல்லுகிற பொழுது உண்மையிலேயே தமிழை நாம் எப்பொழுதும் நேசிக்கிறோம். அதனால்தான் அவருடைய பெயரை குறிப்பிடுகிற பொழுது முத்தமிழ் வித்தகர், அருள் கதை நம்பி என்ற இந்த சொற்றொடர்கள்லாம் அவருடைய வாழ்க்கை விலாசமாக இருப்பதை கண்டு ஐயா அவர்களுடைய தமிழ் பணியை நாமும் ஒரு சிறுவனாக இணைந்து கல்வி பயில விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
Connected.
ஐயா அவரோட ஐயா அவரோடு பழகவில்லை என்றாலும் அவரை பார்த்த மாத்திரத்திலே அவரை கூட தொடர்பை ஏற்படுத்திக் கொண்டிருந்த பேராசிரியர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது ஒரு ஆடியோவா
பாரதி தமிழ்ச்சங்க தலைவர் வைஜெயந்திராஜன் அவர்கள் ஒரு ஆடியோ.
பாரதி தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் வைஜெயந்திராஜன் அவர்கள், திருமதி வைஜெயந்திராஜன் அவர்கள் இப்பொழுது ஒரு ஆடியோவை அனுப்பியிருக்கிறார்கள். வர முடியவில்லை என்ற காரணத்தினாலே அதை இங்கே இப்பொழுது அவர்கள்.
ம்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கு தமிழ் மாமணி முத்தமிழ் வித்தகர் புலவர் கோ. சாரங்கபாணி ஐயா அவர்களினுடைய ஐந்தாம் ஆண்டு நினைவேந்தலுக்காக வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரையும் வணங்குகிறேன். ஏனென்றால் இன்றைக்கு வணங்கி மகிழ்கிறேன் என்று என்னால் சொல்ல முடியவில்லை. ஐந்து வருடங்கள் ஆனாலும் கூட நேற்றுதான் அவர் நம்மை விட்டு பிரிந்தது போல இருக்கிறது. அவர் அவரோடு பழகிய காலங்கள், அவரோடு மேடையிலே பேசிய நாட்கள், மேடையிலே கூட ஒருவர் பேசும்போது ஏதாவது இவர் சிரித்து கொண்டும் பேசிக்கொண்டும் உட்கார்ந்திருக்கிற அந்த தோற்றங்கள், இவையெல்லாம் நம் கண்களை விட்டு மறையவே மறையாது. அப்படிப்பட்ட சாரங்கபாணி ஐயா அவர்கள் உலகறிந்த பேச்சாளர், தமிழ் கூறும் நல்லுலகம் முழுவதும் அறியப்பட்டவர். ஒருமுறை அவரே சொன்னாரா யார் என்று எனக்கு நினைவில்லை, கலைஞர் அவர்கள் அப்படியே இவர் பேசுவதை கேட்டுக்கொண்டு அப்படியே மகிழ்ந்து சிரித்து கொண்டு அமர்ந்திருந்ததாக சொல்வார்கள். அந்த அளவிற்கு அவர் கலைஞரே கேட்டு வியந்து மகிழ்ந்து சிரித்தார் என்றால் நம் முத்தமிழ் வித்தகரை பற்றி வேறு யார் சொல்ல வேண்டும்? அது மட்டுமல்ல, அவர் ஐயா அவர்கள் ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் பேசுகிற போது எந்த குறிப்பும் இல்லாமல் பாடல்களை எல்லாம் ராகத்தோடு பாடி பேசுகிற போது அசந்தே போய்விடும். என்ன நினைவாற்றல் அவருக்கு! ஆனால் அவர் பேசுகிற போது நகைச்சுவை தானாக இழையோடும். எதையும் வலிய சொல்லி நான் பார்த்ததில்லை. அப்படிப்பட்ட மனிதர். அவர் வாழ்கிற போதும் எல்லோரையும் சிரிக்க வைத்துக் கொண்டும், தன்னுடைய இசையால் எல்லோரையும் மகிழ வைத்துக் கொண்டும், தன்னுடைய இயல்பான பேச்சால் எல்லோரையும் சிந்திக்க வைத்துக் கொண்டும் இருந்தவர் நம்மை விட்டு பிரிந்த ஐந்து வருடங்கள் ஆகின்றன. அவரால் தோற்றுவிக்கப்பட்டது என்று சொன்னால் இந்த காரை பைந்தமிழ் பேரவை. அந்த பைந்தமிழ் பேரவையை இன்றைக்கு மிகச்சிறப்பாக எடுத்து அவருடைய பெயரர், பெயரர் என்றாலே பெயர் சொல்ல பிறந்தவர் என்று பொருள். அப்படி அவர் பெயரராக இருக்கிற க பார்த்திபன் அவர்கள் மிகச்சிறப்பாக இதற்கு பொதுச் செயலாளராக இருந்து கொண்டு வழிநடத்தவும், அவரை வழிநடத்துவதற்கு கவிஞர் கோ ஆனந்தகிருஷ்ணன் அவர்களும் மிகச்சிறப்பாக இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். மற்றும் அந்த அமைப்பிலே இருக்கக்கூடிய நம்முடைய மரியாதைக்குரிய சகோதரி, என் பிரிய தோழி, புலவர் ஐயாவின் மாணவி நம்முடைய முனைவர் வாசுகி ஜெயராமன் அவர்களும் இருந்து பார்த்திபனுக்கு பக்கத்துணையாக இருந்து வழிநடத்தி செல்வார் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அது மட்டுமல்ல, கூட இருக்கிற அத்தனை பேருமே மிகச்சிறந்தவர்களாக இருக்கிறார்கள் பைந்தமிழ் பேரவையில் என்பதனால் அந்த நட்பு மேலோங்கி வளர்ந்து பைந்தமிழ் பேரவை உலகம் போற்றுகிற அளவிற்கு இந்த பேரவை வர வேண்டும். பேரவையின் மிகச் சிறப்பாக செயல்படுகிற போது தானாகவே சாரங்கபாணி ஐயாவுடைய புகழ் ஓங்கி நிற்கும் என்று சொல்லிக்கொண்டு, இன்றைக்கு காரை பாரதி தமிழ்ச்சங்கம் என்று ஒன்று காரைக்காலில் இருக்கிறது என்று சொன்னால் அதை நிறுவுவதற்கு காரணமாக இருந்த திருமிகு A M H Nazim sir அவர்களை யாரை தலைவராக போடுவது என்று நாங்கள் பேசிக்கொள்கிற போது புலவர் ராமமூர்த்தி ஐயா இருக்கலாம், ஆனால் அவருக்கு உடல் நலம் இல்லை. அதற்கு அடுத்தது இதற்கு இந்த அமைப்பிற்கு ஒரு தலைவர் என்று சொன்னால் அது புலவர் மட்டுமே என்று சொன்னார். எப்பொழுதுமே நாசிம் சார் அவர்கள் புலவர் என்றுதான் நம்முடைய ஐயாவை குறிப்பிடுவார். ஆகவே தமிழ் கூறும் நல்லுலகில் பெரும்புலவர் என்றால் திருப்பத்தூர் பா நமசிவாயம் ஐயா அவர்களும், புலவர் என்று சொன்னால் சாரங்கபாணி ஐயா அவர்களுக்கு மட்டுமே சேரும் என்பதனால் இந்த நாளில் அவரை நினைத்து என்னாலும் அவர் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்த வேண்டும் என்று கேட்டு பலகாலம் அவருடைய மேடைகளில் பழகி பேசி வந்ததனால்தான் இன்றைக்கு இலக்கியங்களை என்னால் நேசிக்க முடிகிறது, என்னால் பேச முடிகிறது என்பதையும் இங்கு சொல்லி உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெறுகிறேன். நன்றி. புலவர் கோ சாரங்கபாணி ஐயா புகழ் ஓங்குக. நன்றி, நன்றி.
நீட்டாக தான் எடுப்பீங்க, நீட்டாக எடுத்துருங்க. எல்லாமே நீட்டாக வரணும், எல்லாமே.
இங்கே பாருங்க.
பேனர் வேணும்ல, பின்னாடி அடையாளம்.
இல்ல.
பொருளாளர்.
அனைவருக்கும் வணக்கம். நிறைவாக நன்றியுரை வழங்கு நன்றியுரை வழங்குவதற்காக நமது காரைக்கால் பைந்தமிழ் பேரவையின் பொருளாளர் ஆசிரியர் செழியன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
முத்தமிழ் வித்தகர் தமிழ் மாமணி புலவர் கோ சாரங்கபாணி அவர்களின் ஐந்தாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்விற்கு வந்து நிகழ்வை மிகவும் சிறப்படைய வைத்த எங்களது பைந்தமிழ் பேரவையின் குடும்பத்தினருக்கும் கா பார்த்திபன் அவர்களின் குடும்பத்திற்கும் மிகவும் நன்றி. அத்துடன் அத்துடன் எங்களது சிறப்பு விருந்தினராக சிறப்பு விருந்தினராக வந்து சிறப்பு செய்த எங்கள் அண்ணன், பேரெல்லாம் சொல்லக்கூடாது, அண்ணன் எங்க அண்ணன் முக்கியமா அவருக்கு நான் சொல்லியே ஆகணும். ரொம்ப நன்றி. முக்கியமா வந்து இந்த இடத்த எங்களுக்கு கேட்ட அடுத்த நிமிஷமே எங்களுக்கு கொடுத்த எங்க சண்முகா ஸ்கூல் தாளாளர் அவர்களுக்கும் மிகவும் நன்றி. ஒலி ஒளி செய்து கொடுத்த எங்க விஷ்ணுவர்தனுக்கு மிகவும் நன்றி.